மிக சிறப்பாக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து யூஜினியஸ் அப் த்ரீ அப்படின்னு மூன்றாவது முறையாக இன்றைக்கி குவிஸ் காம்படிஷன் ஆல் இண்டியா குவிஸ் காம்படிஷன் நடத்துகிறாங்க யங்ஸ்டர்ஸை இந்த மாதிரி கலந்தக்கூடிய மாணவ செல்வங்களை அந்த குவிஸ்ஸு எப்படி அவங்களுக்கு வந்து ஒரு காக்னேட்டிவ் டெவலப்மெண்ட் அதே மாதிரி கல்விக்கான பயன்கள் அதுக்கப்புறம் வேகமாக முடிவு செய்தல் சோஷியல் ஸ்கில் சமுதாய க க சில திறமைகளை வளர்ப்பது கிரியேட்டிவிட்டி அதே மாதிரி கான்சென்ட்ரேஷன் அந்த வகையில் அவங்களை ஊக்க வைக்க இருக்கிறதான வாய்ப்பு என்னால் அவங்ககிட்ட எனக்கு தெரிந்த கொடுக்க முடிந்தது இவங்களோட முயற்சிக்கு என்னோட பாராட்டுகள் பங்கு பெறும் மாணவர்களுக்கு என்னோட பாராட்டுகள் என்ன ஆ துறை சார்ந்தது பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுறவு மற்றும் உணவு வந்து ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கேங்க ரொம்ப பரந்த விருந்த துறை எல்லாரும் அதை வந்து ஒரு நியாய விலை கடைகள் ஒரு ஏழாயிரம் நியாய விலை கடைகளை கண்ணோட்டமாக பார்த்தக்கூடிய நிகழ்வு இருந்த போதிலும் ஒரு பக்கம் உணவு பாதுகாப்புக்கு நியாய விலை கடைகள் இன்னொரு பக்கம் கூட்டுறவு கூட்டுறவுங்கிறது வந்து நாட்டுக்கு தேவையான யாரை கேட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கூட்டுறவில் சம்மந்தப்பட்டிருப்பீங்க ஏன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க சுவிட்சர்லாண்டில்லாம் பார்த்தீங்கன்னா கோ ஆப்னுங்கிற தனி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நம்மளும் நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நடத்துறோம் அந்த வகையில கூற்று வங்கிகள் இருக்கு அபெக்ஸ் கூற்று வண்டி மாவட்ட லெவல்ல இருக்க கூற்று வங்கி அதே மாதிரி பிஎஸ்சிங்கிறது வேளாண் சங்கங்கள் இது எல்லாத்து மூலமாக நம்ம கடன் வழங்குவதை மேம்படுத்துவது கடன்னா இருபத்தாறு வகையான கடன்கள் வந்து கூற்று வழங்குறது அது மட்டும் இல்லாமல் டெபாசிட்டும் எப்படி யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா அதுக்கு அதுக்கு இணையாக நம்ம சொல்லக்கூடாது கூற்றுங்கிறது ஒரு வித்தியாசமான மக்களால் சேர்ந்தக்கூடிய ஒரு உரிமை அது இல்லாமல் நம்ம உணவு வைக்கியூர் பண்ணுற கடமையும் இந்த துறைக்கு இருக்குது வேளாண் துறையோட இருந்து விவசாயிகளோட இப்போ செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம இந்த ஆண்டுக்கான கரி புரொக்கியூர்மெண்ட்டுன்னு சொல்லுவோங்க அதை நெல் கொள்முதல் செய்கிறது அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் தேவைக்கேற்ப நீங்கள் அந்த வேளாண் துறையும் மற்றும் விவசாயிகள் சங்கத்தையும் கேட்டு அறிந்து அங்கங்கே நே நேரடி கொள்முதல் நிலையங்கள் அமைக்க வேண்டும் என்று அந்த இதையும் சொல்லி கொள்முதலும் தொடங்கப்பட்டுள்ளதுங்க நெல் கொள்முதல் அதே மாதிரி அதை பா பாதுகாக்கப்பட்டு எம்ஆர்எம் மூலமாக வழங்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகள் நம்ம செஞ்சு கொண்டு கூற்று விழிப்புணர்வு பொதுமக்கள் வந்து அதிகரித்து என்னோடது என்னன்னா கூற்று வந்து ஒரு காலத்தில் நம்மளோட எயிட்டீன் ஹண்ட்ரட் அண்ட் அந்த எண்டில் ஒரு வறட்சியின் காலகட்டத்தில் இதோட முக்கியத்துவம் வந்து இந்தியாவிலே பலருக்கு தெரியாதுங்க முதல் முதல் கூற்று வங்கி கூற்று சங்கங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் தான் தொடங்கியிருக்கு எப்படி மற்ற திட்டங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டுறது தான் அப்படி இருக்கு அதில் என்னென்னா அதை சிலர் வந்து அதை அப்படியே டேக் ஃபார் கிராண்டட் அது இருக்கு நல்லபடியாக செயல்படும் அதே நமக்கு இந்த அளவுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி திங்கிங் நான் முதலமைச்சர் பல்வேறு திட்டங்கள் சொல்லுவாங்க அதே மாதிரி நெபார்டு வங்கி அது நிறைய உறுதுணையாக இருந்து நம்ம அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உதவ செய்யக்கூடிய வகையில் அது செயல்படுது அதனால்தான் நான் வந்து மறுபடியும் மறுபடியும் நிறைய பேர்கிட்ட இப்போ இணையதளம்லாம் பார்க்கும்போது நீங்கள் வெளிநாடு போகும்போது சுவிட்சர்லாண்டை தடுக்கி விழுந்தால் கோப் கடைகள்னு இருக்கும் எப்படி தேனாம்பேட்டையில் நம்மளோட கடை இருக்கோ இல்லையா நம்மளோட க ட்ரிப்ளிகேனில் கடை இருக்கோ அந்த மாதிரி சிந்தாமணியாக இருக்கலாம் இல்லையா பாண்டியன் ஸ்டோர்ஸாக இருக்கலாம் அதோடய விழிப்புணர்வு சற்று குறைந்த போதிலும் தரமான பொருட்கள் நியாயமான வேலையில் கிடைக்கக்கூடிய வசதிக்குன்னு கூட்டுறது இருக்குது கூற்று இது மட்டும் இல்லைங்க பன்னெண்டு வகையான கூட்டுறவு பால் கூற்று மீன்வள கூட்டுருவோம் ஸோ எல்லாருக்கும் அந்த விழிப்புணர்வு இருந்தாலும் அதை தொடர் விழிப்புணர்வு தேவைப்படுறதுக்கு அதை நாங்கள் பண்ணிட்டுருக்கோம் அது தொடர்ந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா முப்பத்தேழாயிரம் கடைகள் இருக்கும்போது அப்பப்போ ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்காது அது பெரும்பாலும் நம்ம கட்டுப்பாடில் இருந்தால் கூட ஒன்று இந்த அரிசி வந்து கடத்தல் அதற்கு யாரும் துணை போகக்கூடாது இன்னொன்று வாங்காதவங்களுக்கு பொருள் கொடுக்கக்கூடாது ஸோ பொதுமக்கள்கிட்ட என்ன சொன்னேன் இது ஒரு இலவச திட்டம் இல்லைங்க உணவு பாதுகாப்புக்கான ஒரு திட்டம் அதையும் இப்போ சத்துணவு பாதுகாப்புக்கு மேம்படுத்துவதற்கு நம்ம போகும்போது அதற்கு தொடர்ந்து விழிப்புணர்வோடு இருங்க அதே மாதிரி ஸ்மார்ட் கார்டு வைங்க உங்களுக்கு தேவை இல்லைன்னா அதை வந்து நம்ம க தேவையில்லாத பொருளை நம்ம வாங்கி வெளியில் விற்கிறதெல்லாம் தவறான செயல் பட் அதே இடத்துல எங்களோட சிவில் சப்ளைஸ் ஏடி மூலமாகவும் நம்ம சிமா அகர்வால் ஐபிஎஸ் டிஜிபியாக இருக்காங்க நிர்மல் சார் இருக்காங்க எல்லை பகுதிகளில் அதே மாதிரி உள்ள எல்லா இடத்துலையும் கண்காணிப்பு வருது விழிப்பு யாராவது அதிகாரிகளுக்கு அதோட துணை போகக்கூடிய நிலைமை கண்டறிந்தால் அது மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் காலத்தில் எப்போவுமே கூற்றுக்கும் மிகப்பெரிய பொறுப்புகள் வருங்க ஒன்று வந்து அடிப்படையில் நியாய விலை கடையில் நம்ம சேமிப்பு வைக்கக்கூடிய பொருட்கள் குறிப்பாக அந்த பகுதியில் ஏதாவது கூடுதல் தேவைப்பட்டால் அதற்கு தேவையான ஸ்டாக் வந்து குடோனில் வைக்கணும் ரெண்டாவது தாழ்வான பகுதியில் இருக்க நியாய விலை பகுதியில் சற்று மேல் பகுதிக்கு மாற்றுவதற்கான பிளான் பண்ணோம் அதே மாதிரி ஏதாவது அரசு திட்டங்கள் கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் அதுக்கு தயாராகணும் மூன்று வகையிலும் நாங்கள் தயார்படுத்திருக்கோம் தேங்க்யூ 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 சார்